Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, சண்டிகர் மேயர் தேர்தல் வாக்குச்சீட்டுகளை தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. சண்டிகர் மேயர் தேர்தல் பரபரப்புகளை உண்டாக்கிய நிலையில் இது தொடர்பான வழக்கில், சண்டிகர் மேயர் தேர்தல் குளறுபடி தொடர்பான வழக்கில் தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தகுந்தது. இது தொடர்பாக நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றது. வாக்குச்சீட்டில் டிக் செய்ததை தேர்தல் நடத்தும் அதிகாரி ஒப்புக்கொண்டதால் தலைமை நீதிபதி காட்டம் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் நடத்தும் அதிகாரி தண்டிக்கப்பட வேண்டியவர், அவர் மீது வழக்கு பதிய வேண்டும் எனவும் நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடர்பான அனைத்து வீடியோ பதிவுகளையும் நாளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆணையிட்டிருக்கிறார்கள். சண்டிகர் மேயர் தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ. டார்வின், இந்த சண்டிகர் மேயர் தேர்தல் வழக்கு தொடர்பாகவும் எதற்காக இந்த வழக்கு தொடரப்பட்டது என்பது குறித்தும் தற்பொழுது உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சண்டிகர் மேயர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக பதினாறு வாக்குகளை பெற்று, அதே போன்று இந்தியா கூட்டணியுடைய சார்பில் போட்டியிட்டவர் போட்டியிட்ட வேட்பாளர் பனிரெண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பாஜக பாஜகவுடைய மேயர் மேயர் என்பவர் தான் பதவியேற்றிருந்தார். இந்நிலையில் தான் இந்த இந்த தேர்தலை நடத்த நடத்திய தேர்தல் அதிகாரி அனில் மாஷி பல்வேறு குளறுபடிகளை செய்ததாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு என்பது தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமானது சில வீடியோ பதிவுகளையும் அந்த ஆதாரங்களையும் பார்த்த பின்பாக மிகவும் அதிர்ச்சிகரமான சம்பவமாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தில் தற்போது மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம், மேயரை மேயர் விவகாரங்களிலும் மாநகராட்சியுடைய கூட்டத்தொடரை நடத்த வேண்டாம் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்ததோடு தேர்தல் நடத்திய அந்த அதிகாரியான அனில் மாஷி நேரில் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வானது கடந்த வாரம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் இன்று தேர்தல் நடத்திய அதிகாரியான அனில் மாஷி உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக ஆஜராகியிருந்தார். அதே வேளையில் மத்திய மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரலான துஷார் மேத்தாவும் இந்த வழக்கில் மேயருக்கு ஆதரவாக ஆஜராகியிருந்தார். அப்போது அவர் கூறியது என்னவென்றால், சண்டிகர் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தற்போது தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக ஹரியானா பஞ்சாப் உயர்நீதிமன்றமானது உரிய தேர்தல் நடத்தும் அதிகாரியை நியமிப்பதற்கான ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இங்கு வலியுறுத்தியிருந்தார். அப்போது தலைமை நீதிபதியை பொறுத்தவரைக்கும் இந்த விவகாரத்தில் பல்வேறு விஷயங்களை நான் விசாரிக்க வேண்டியது இருக்கிறது. தேர்தல் நடத்தும் அதிகாரியை நோக்கி நான் சில கேள்விகளை முன்வைக்க இருக்கிறேன். அந்த கேள்விகளை பொறுத்தவரை உண்மையாக அந்த பதில் என்பது அவர் கொடுக்க வேண்டும். அந்த பதிலில் நாங்கள் திருப்தி அடையவில்லை என்றால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்ததோடு அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரியான அனில் மாசியிடம் ஒரு சில கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். அந்த குறிப்பாக பார்த்தோம் என்றால், இந்த தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் அதிகாரி செய்த காரியத்தை நாங்கள் காணொலி வாயிலாக பார்த்தோம். வாக்குச்சீட்டுகளில் எழுதும் போது கேமராவை பார்த்து என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். ஏன் வாக்குச்சீட்டுகளில் பேனாவை கொண்டு எழுதியிருக்கிறீர்கள்? நீங்கள் வாக்குச்சீட்டில் கையெழுத்திடலாம், ஆனால் டிக் மார்க் எதற்கு செய்தீர்கள் என்ற கேள்வியை முதலில் எழுப்பியிருந்தார்கள். அதற்கு தேர்தல் அதிகாரியான அனில் மாசி அடையாளம் தெரிவதற்காக டிக் மார்க் செய்தேன் என்று ஒரு விஷயத்தை பதிவு செய்தார். அப்போது மிகவும் கோபமான நீதிபதிகள், அப்படியானால் நீங்கள் டிக் மார்க் செய்ததை ஒப்புக்கொள்கிறீர்கள், இவர் தண்டிக்கப்பட வேண்டியர், இவருக்கு எதிராக வழக்கு பதிவு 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 செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை பதிவு தெரிவித்தார்கள். தேர்தல் தேர்தல் ஜனநாயகத்தில் இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்றும் தலைமை நீதிபதி தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். மேலும் துணை ஆணையர் வேறு ஒரு தேர்தல் அதிகாரியை நியமிக்க வேண்டும். தேர்தல் அதிகாரியை பொறுத்தவரைக்கும் எந்த கட்சியும் சாராதவராக அவர் இருக்க வேண்டும். உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர், அதாவது பஞ்சாப் பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் இந்த வாக்கு எண்ணிக்கையை மேற்பார்வையிட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். மேலும் அனைத்து வாக்குச்சீட்டுகளையும் உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் உச்சநீதிமன்றத்தில் முதலில் தாக்கல் செய்ய வேண்டும், அதனை பார்த்துவிட்டு அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். வழக்கை நாளை மீண்டும் பட்டியலிடுவதாக தெரிவித்த நீதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள். அதே வேளையில் சண்டிகர் மேயர் தேர்தல் விவகாரத்தில் குதிரை பேரம் நடந்தது தொடர்பாக மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளோம், அது எங்களை மிகவும் பாதித்துள்ளது என்ற ஒரு கருத்தை நீதிபதிகள் பதிவு செய்தார்கள். ஆனால் அப்போது குறுக்கிட்ட சொலிசிட்டர் ஜெனரலான துஷார் மேத்தா, உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் குதிரை பேரம் நடந்துள்ளது என்று இப்போதே முடிவு செய்யக்கூடாது, எனவே நீதிபதிகள் அந்த கருத்தை மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். அப்போது நீதிபதி தலைமை நீதிபதியை பொறுத்தவரைக்கும் ஆம், குதிரைகள் நடப்பது என்பது எங்களை பாதித்துள்ளது என்று ஒரு பொதுவான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று குதிரை பேரங்கள் நடப்பது மிகவும் வருத்தத்தையும் அதிர்ச்சியும் அளிக்கிறது. எனவே சண்டிகர் மேயர் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடர்பான அனைத்து வீடியோ பதிவுகளையும் உச்சநீதிமன்றத்தில் நாளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதே வேளையில் எட்டு வாக்குச்சீட்டுகளில் அனில் மாசி என்ற அந்த தேர்தல் அதிகாரி தான் டிக் செய்ததை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதை என்னவென்று கூறுவது என்ற ஒரு விஷயத்தையும் சொலிசிட்டர் ஜெனரலுக்கு அவர்கள் கேள்வியாக எழுப்பியதோடு வீடியோ பதிவுகள் அனைத்தையும் நாளை உச்சநீதி உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அந்த வீடியோ பதிவுகளை பார்த்து ஆராய்ந்த பின்பாக அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும் என்றும் உச்ச உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். மேலும் வழக்கு என்பது நாளை பிற்பகல் விசாரணைக்கு எடுக்கப்படும் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின் ஜியோ.